இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silks கண்டுபிடிக்கா, இதுதான் நம்ம shop.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் உட்காரத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நான் வந்து டெய்லியுமே அப்டேட் பண்ணுவேன், ரெண்டு வீடியோ போடுவேன். அந்த வீடியோவுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாம் கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு அப்படிங்கிற வீடியோ சேர்த்து தான் நான் போடுவேன். அதனால் அதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். அந்த மணிக்கூண்டுலேருந்து லெஃப்ட்டில் ஒரு கட்டு வரும், அந்த கட்டுக்குள்ளே ஸ்ட்ரைட்டாக வந்து அஞ்சாறு லெஃப்ட் திரும்பினா நம்ம ஷாப் இருக்கும். ஈஸியான ரூட்டு தான், ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். அப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டே இந்தியாவுக்கு, இண்டிபெண்டன்ஸ் டே. இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே சுதந்திர தின வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். பக்கத்துக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்காங்க. ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் போடுவேன். அதுக்காக தான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு வந்து மேக்ஸிமம் எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருப்போம். இன்றைக்கி என்ன ஆஃபரில் அதே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தங்க வேட்டை சாரி தான் பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு பிரைடல் சில்க் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். எவ்வளோ? ஒரு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி நான் உங்களுக்கு தங்க வேட்டை சாரி பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷனு. ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு இந்த சுதந்திர தினனால நீங்கள் ரெண்டு சாரி புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ஷிப்பிங் முதற்கொண்டு நான் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். ஷிப்பிங் எனக்கு வேண்டாம். அது ரெண்டு சாரி புக் பண்ணிக்காங்க, நான் உங்களுக்கு ஷிப்பிங் எனக்கு தேவையே இல்லை. நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்கள் வீட்டுக்கே கண்டிப்பாக உங்களுக்கு சாரி வந்து சேர்ந்துடும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி போய் நம்ம என்னென்ன சாரி இருக்குது, என்னென்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். ம் இந்தா இது பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான கலரு, பியூர் கோல்டு.
என்ன வீணா சொன்னீங்கக்கா? என்ன வீணா சொன்னீங்க?
கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ரெட் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க.
இல்ல இல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
செம சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டிஸ்கவுண்ட் போக ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆடி டிஸ்கவுண்ட்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. அதனால் விரிச்சான மடி ஃபோல்டிங் போயிடும். அதனால தான் காமிக்கல, வேற ஒன்றும் இல்லை. நல்ல அழகான ஒரு டிசைனு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே கிராண்ட் சாரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. சாரி இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர் வரும். டிசைன்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்சாக சேஞ்சாகி வரும். எல்லாமே உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். பாருங்க, இது ஒரு டிசைன் பாருங்க. இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் தான் வரும். முந்தானியும் சரி இதுவும் சரி. இது பாருங்க, டிசைன்ஸ் வேணால் உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். முந்தானி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி மாடல் தான் வரும். பாருங்க, இதே மாதிரி ப்ளவுஸ் இதே மாதிரி வந்துடும். கோல்டன் ப்ளவுஸ் கோல்டன் பல்லு வந்துடும்.
அம்மா, மெரூன் கலர் லைனிங் எடுத்து கொடுமா ரோஷினி.
இது பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஓவனாக இப்படி டிசைன் பண்ணி உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. இந்த இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. Rate just five ninety five போட்டு தரேன். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை.
அழகான கலர்மா, நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, சூப்பரான பேட்டர்ன் பாருங்க.
இப்ப இதானே கேக்குறாங்க கல்யாணத்துக்கு, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இந்த கலர் தான் கேக்குறாங்க.
இது ஒன்று பாருங்க, இது ஒரு ரொம்ப அழகான டிசைனு. உங்க க்ளோஸ்அப்பில் பார்க்குறா இருந்தாலும் பார்த்துக்காங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்னு. இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
நானே வந்துட்டு எதுல அந்தலே போனேன் வந்து வாங்கிட்டு வர வைக்கிட்டு வந்து
ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீன் கலர் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இന്നലെ வரைக்கும் வந்து புறப்பில்லையா இல்லை அவனே வரைக்கும் மேலே வந்து
அதுக்கும் அதே மாதிரி உங்களுக்கு ரெட் கலரில் வந்துடும். முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் வந்துடும். இப்போ பாருங்க, இதில் எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கம்மா. வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி சுதந்திர தினனால தான் இன்றைக்கி ஆஃபரில் வந்துச்சு. டக்குன்னு அதை போட்டுட்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த தங்க வேட்டை சாரி எப்போ வரும் வரும்ன்ட்டு. இப்போ பாருங்க, இதில் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிகர் கிடையாது. இது எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஐட்டம் தான் இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். முன்னாடி உருவம் நிறைய வந்துச்சு, இப்போ உருவம் கிடையாது. எல்லாமே உருவம்ல உள்ளதை கொண்டு வந்திருக்கேன். யார் வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டாக இருக்கும். அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். இந்த மடம் மடப்பு அந்த மாதிரிலாம் இருக்காது. இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
ஜிபேவா கேஷா?
இந்த இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் ஒரு அழகான வேர் பண்ணுற அளவுக்கு சூப்பரான ஒரு பிரைடல் சில்க் தான் பார்க்க போகிறோம். Tissue saree, Kerala wedding tissue தான் இது.
ஆ, இருக்கு.
பேரே அந்த கேரளா வெட்டிங் டிஷ்யூ தான் இது. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும்.
மெரூன் கலர்
அந்த டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும். இப்படி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த ஃபீலு. ரொம்ப சூப்பராக இருக்கும் மெட்டீரியலு.
ஆமாக்கா, சரிங்கக்கா, சொல்லுங்கக்கா.
இதில் எது வேணுமோ அதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து நாங்கள் வந்து குரூப்பாக சாரி கட்டுறோம். எனக்கு வந்து மெரூன் அந்த கோல்டு கலரில் நாலு கொடுங்க, இதில் அஞ்சு கொடுங்க கேளுங்க, அது உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன்.
சரியா?
டிசைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
கொஞ்சம் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
பாருங்க இந்த மாதிரி இங்க பாருங்க,
நீங்கள் ஜிபே கூட பண்ணி விடுங்க. இருந்துச்சுன்னா நான் பேக் பண்ணிடுறேன், சரியா?
சூப்பராக இருக்கும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு பியூர் தங்க வேட்டை சாரீஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும்.
நீங்கள் தான் அப்புறம் ஃபோன் பண்ணதாக்கா?
டிசைன்ஸும் சரி பேட்டர்னும் சரி ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். இந்த இது ஒன்று பாருங்க
அட்ரஸ் கேட்டு இப்போ எனக்கு ஃபோன் அடிச்சாதீங்க.
பாருங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நாளாக இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து சும்மா எடுத்து காமிக்கல, எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கம்மா. எல்லாமே சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு க்ரீன் கலரு,
பில் இருக்கா பார்த்துக்கோங்கம்மா.
அப்படி சூப்பரான ஒரு க்ரீன் கலர் பாருங்க. ஒரு அழகான பார்டர் கலர் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங்கை நான் போட்டு கொடுத்துட்றேன். இது பாருங்க, ஃபுல்லாமே மேங்கோ டிசைனு. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செம க்யூட்டாக இருக்கும் மேங்கோவில்.
இன்னைக்கு போடுற வீடியோ.
உட்காருங்க.
சூப்பராக டிசைன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே கோல்டன் டைப்பில் உள்ள சாரீ எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதில் அவைலபிள் பீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பீஸ் என்னமோ தான் இருக்குது. அதனால கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ பார்த்த உடனே டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும்.
ஆ சரி சரி சரி.
அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், வாங்குறவங்களும் திருப்பி வாங்க வேண்டாம். கொஞ்சம் வாங்காதவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, அவங்க வாங்கிட்டு போட்டோம். ஆனால் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் அது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குற ரெண்டு பீஸுக்கு. இப்போ பாருங்கள், வெறும் ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண வீடு கட்டுற பூனம் தான் அந்த ரேட்டு கிடைக்கும்.
நான் வர சொல்கிறேன் சார்.
இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பிரைடல் சில்க் சாரீ. இது
ரோஸே ஒரு ஆள் வாங்க.
அக்கா செருப்பு செருப்பு கழட்டிட்டு வாங்க போங்க.
ஆ செருப்பு வெளியே கழட்டிடுங்க.
இது ஒரு கலர் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பியூர் கோல்டு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நைட் ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் இது நல்லா கிராண்ட் சாரீ. இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலரு
பில் இருந்துச்சா?
பாருங்க, இது ஒரு லாவெண்டர் கலர் பாருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடு வருமா, அதாவது கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடில் வரும்.
அம்மா வாங்கிக்கோ.
நல்லா இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்ட்டான கலரு, நல்லா சன்லைட்டு, அப்புறம் நைட் ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதில் பாருங்கள், அதுலேயே கோல்டு
வாங்க.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஒரு அருமையான கோல்டு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணுங்கள். எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பாருங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே ஒரே ஆஃபர்னால இந்த rate just five ninety five கொடுத்துட்ருக்கேன். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. இது ஒரு பியூர் கோல்டு. எல்லாமே பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் சில்க்குக்கு ஈக்குவலான பார்டர் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ரெண்டு பேரும் ஒன்று தானே?
அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன், அந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க.
அப்படியா? அவங்க வேறயா? சரி, இந்த பக்கம் வாங்க. நான் அப்பதான் அவங்கள இன்னும் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வைஸு. நம்மள்ட்ட கொடுக்குறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தான் கொடுப்போமா, எதுவுமே வந்து அல்கா குவாலிட்டி வராது.
ஒரு ஆளா உட்கார
இங்கே பாருங்க,
ஓரமா வைங்க. இந்த வந்து பண்டில் உடச்சிட்டு இருக்காங்க, வர சொல்லுங்க.
சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
அது இங்கே தான் கட்ட காமிக்கிற ஒரு நிமிஷம் அதை ஒதுக்கிட்டோம். அவங்க உட்காந்துட்டு காமிக்கிறேன். இல்லை, இங்க இல்லை.
இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு க்ரீன் கலரு.
வாட்ஸ்அப் பண்ணுங்கக்கா. எனக்கு வாட்ஸ்அப்ல எடுத்து அனுப்புங்க.
எப்படி பாருங்க, சூப்பரான ஒரு க்ரீன் கலரு.
நான்
இதில் கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபத்தஞ்சு சேலைக்கு மேலே காமிச்சிருக்கு. இது என்கிட்ட வந்து ஒரு நூற்றம்பது பீஸ் என்னமோ அவ்வளோ அவ்வளோதான் அவைலபிள் இருக்குது. அதனால எவ்வளோ சீக்கிரம் உங்களால் புக் பண்ண முடியும் புக் பண்ணிக்கோங்க.
இல்லக்கா, வீடியோ கால் கடையில கூட்டமா இருக்கும்.
உங்கள் சேல்ஸுக்கு வீட்டுக்கு வேணும் அப்படின்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள்.
வீடியோ கால் பண்ணீங்கன்னா என்னால ரிப்ளை பண்ண முடியாது.
உங்களுக்கு ப்ரைவேட்டாக கால் பண்ணுங்கள். சேல்ஸ்க்கு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ப்ரைவேட்டாக கால் பண்ணுங்கள். இல்லை மெசேஜ் பண்ணி விடுங்க ப்ரைவேட்டாக. உங்களுக்கு நான் சேல்ஸுக்கும் போது கொஞ்சம் ரேஞ்ச் கம்மி பண்ணி போட்டு தரேன். குறைஞ்சது வந்து உங்களுக்கு ஒரு நாலு பீஸ் அந்த மாதிரி எடுங்க, உங்களுக்கு வந்து ஆஃபரில் போட்டு தரேன் கொஞ்சம் ரேட்டு.
வாடாமல்லி கலர்
இது ஒரு கலர் பாருங்க, சூப்பரான கலரு, அருமையான கலர்.
வாடாமல்லினா வைலட் மாதிரி.
அதான் வாடாமலே அதான் இருக்கும் பாரு, நகாப்பழ கலர் மாதிரி. இதான் சூப்பராக கலரு.
அதான் வாடாமல்லி கலரா?
ம் இது ஒரு பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான கலர், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
அக்கா, நீங்க கேட்ட கலர் இருக்குக்கா. வேணா ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்கக்கா.
இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கும் பாருங்க, இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது க்ரீன் கலர் தான். க்ரீனில் வித்து எம்ப்ராய்டரி பார்டர் போட்ட மாதிரி டிசைன்ஸ் வரும், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க்கு. அதனால் உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், கொஞ்சம் ரிச் லுக்கு கிடைக்கும். இது பாருங்க கோல்டு கலரு,
ஒரு கடை இருக்கும்.
அடுத்த கலர் பாருங்கள், லாவெண்டர் கலரு. இது மோஸ்ட் வாண்டட் கலர்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் கலரு. இந்த ஷேடே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்க்கு கண்டிப்பாக இது சான்ஸே இல்லைம்மா. சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி இது. இங்க பாருங்க,
அவ்வளோதான் நினைக்கிறேன்.
நீங்கள் ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக நீங்கள் வேர் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு நம்ம வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் தேவையே கிடையாது பட்டு சாரிக்கு. இப்போ இத்தனை ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சந்தேரியில் வந்து உங்களுக்கு ஒரு சாஃப்ட் சில்க் இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சாஃப்ட் சில்க் டிசைன் அப்படி சந்தேரி சில்கில் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். பார்டர்லெஸ்ஸில் ஒரு அழகான டிசைனு. இது உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து ஒரிஜினல் எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கும் பாருங்க. சந்தேரியில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இதோட ப்ளவுஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஐம்பது
செம்ம அழகாக இருக்கும் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. செம்ம க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது உங்களுக்கு எது வேணுமாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இதுவும் நான் வந்து உங்களுக்கு நீங்கள் ரெண்டு சேரீ எடுங்க, நான் உங்களுக்கு ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். இதில் பாருங்கள், இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் காமிச்சிடுறேன். நேவி ப்ளூ கலர் வரும்.
One ninety five Pushpa.
அப்புறம் வந்து டார்க் கலர்ஸ் ஒரு அஞ்சு கலர் வரும். அந்த அஞ்சு கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இது ஒரு கலர் இருக்குது. இது பாருங்க, அழகான நேவி ப்ளூ கலர் பாருங்க, சூப்பராக இருக்கும் கலரு.
இது ஒன் நைன் ஃபைவ் இருக்கு.
எப்படி நேவி ப்ளூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்த ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் வந்துடும். இங்க பாருங்க,
என்ன சாரி வேணும்ப்பா?
சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே டாப் மோஸ்ட் டிசைன் தான் கொடுத்துட்ருப்போம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணாலும் கண்டிப்பாக சாரி அவைலபிள் கண்டிப்பாக கிடைக்காது. இதா இது ஒரு கலர் இருக்குது பாருங்க.
இந்த மாதிரியே வாங்கிடலாம்.
இதா பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அருமையான ஒரு கலெக்ஷன், கலர் சூப்பரான கலரு. ஒரு மயில் கழுத்து கலருக்கு ஒரு ஒரு அழகான பர்பிள் கலரு.
உங்க நம்பருக்கு ஜிபே போக மாட்டேங்குதாமா?
ஏன் நம்ம Lucky Silks போட சொல்லு,
Eight nine four zero.
Message பண்ணுற நம்பருக்கே போட சொல்லிடுமா. இது ஒரு மூணு கலர் இருக்குது. நீ ஒரே நிமிஷம் இருங்க, ரெண்டு ஒரு கலர் இருக்குது, அதையும் நான் காமிச்சிடுறேன். இது ஒன்று பாருங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கலரு. பாட்டில் கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் கம்மியாக தான் இருக்குது. சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஒரு இங்கிலீஷ் கலர் ஒன்று இருக்குது, அதையும் நான் காமிச்சிடுறேன். இந்தா, இது பாருங்க எலாச்சி கலரு. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். பியூர் எலாச்சி கலரு. இங்கே பாருங்க டிஃப்ரெண்ட்டான கலரு, நல்ல வாஷபிள் குவாலிட்டிமா. அதுதான் இதோட ஸ்பெஷல். பியூர் ரா சில்கில் உங்களுக்கு ஒரு நல்ல வாஷபிள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு மாதிரி நல்லா கிராண்ட் ப்ளவுஸ் வந்துடும். இதில் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். நீங்கள் அழகாக ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம்.
ஜனா வேலை இருக்கா உனக்கு? இந்தா வரேன்க்கா, வரேன்.
ம் இப்போ எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அதாவது சாஃப்ட் சில்கில் உங்களுக்கு சந்தேரி சில்க் டிசைன்ஸ் அப்படி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் சில்க்கும் உங்களுக்கு கேரளா வெட்டிங் டிஷ்ஷும் போட்டாச்சு. ரெண்டு டிசைன் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டேன் இன்றைக்கி. உங்களால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீமோ புக் பண்ணிக்காங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக சாரி கிடைக்காது. இதுலேயே என்கிட்ட நூற்றம்பது பீஸ் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பீஸ் மட்டும் தான் இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணுற புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து லீவ் டைமு, அதனால் மேக்ஸிமம் எல்லாருமே சீக்கிரம் புக் பண்ணிடுவாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாமே கலெக்ஷன் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது ஒரு உங்களுடைய விருது உங்கள் பிரயாசம்.